ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். மகாலட்சுமி, ஒரு கேள்வி இருக்குன்னு சொன்னீங்களே, கேக்குறீங்களாமா?
நம்ம அந்த மகாபாரதத்துல சுந்தர காண்டம் வந்து படிக்க கூடாது, சுந்தர காண்டம் படிச்சா அதுல ரொம்ப கஷ்டம் வரும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க.
அம்மா?
என்ன நம்ம ஸ்தாபனத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க, சுந்தர காண்டம் படிச்சா ரொம்ப நல்லது, ஆனா அது படிக்கிறதுக்கு ரொம்ப தடைகள் வரும், அதை படிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தடைகள் வரும் அப்படிங்காங்க. அப்படி தடையெல்லாம் நிக்கிறாங்க, எப்படி ப்ரேயர் பண்ணி படிச்சா அது படிக்க முடியும்? அது படிச்சா கஷ்டங்கள் வருமா? அது படிச்சா நல்லதா? ஒருத்தங்க இப்படி சொல்றாங்க, ஒருத்தங்க இப்படி சொல்றாங்க. அதுக்கு சரியான விளக்கம்.
ஆமா. இப்ப சுந்தரகாண்டத்தை பத்தின உண்மை என்ன அப்படின்னா, ராமாயணத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி சுந்தரகாண்டம். அத தடைகள் கஷ்டங்களை நீக்கிறதுக்காக படிக்கணுங்கிறது தான் அதை பத்தின வரலாறு. அதை படிச்சா புது தடை வருங்கிறது இல்லை. அப்ப ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இது அதாவது நல்லதுக்கு 400 தடைன்னு சொல்லுவாங்க.
படிக்க விட
எந்த ஒரு நல்ல காரியம் நம்ம செய்ய ஆரம்பிச்சாலும் அதுக்கு ஏதாவது இடைஞ்சல்கள் வரும். அது இயற்கை நியதி. சுந்தரகாண்டத்துக்கு தடை வரணும்னு ஒண்ணும் இல்லை. என்ன காரியம் செஞ்சாலும் ஒரு தடை வர முடியும். அது இயற்கை சூழல். நாம ஒரு போக்குல செய்யும் போது இன்னொரு எதிர் திசையிலேருந்து ஒரு சிரமங்கள் வரக்கூடியது இயல்பு. அதை கஷ்டத்தை கண்டு நீ பயந்து போய் காரியத்தை விட்டுறக்கூடாது. அப்படிதான் சொல்லி கொடுக்குது சுந்தரகாண்டம். அதுக்காகத்தான் அதை படிக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இது எப்படி முடியும்னு தெரியலையேன்னு திகைச்சுன்னு இருக்கும்போது சுந்தரகாண்டத்தை படிச்சா அந்த திகைப்பு நீங்கி செயல் சரியா செய்வதற்கான தெளிவு வந்து வெற்றி பெறுவோம். ஏன் அப்படின்னா, இதுல சுந்தரம் அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். ஏன் இது சுந்தரம்னா, ஹனுமாருக்கு ஒரு பேர் சுந்தரன். ஏன் அப்படின்னா, அவன் இந்த அத்தியாயத்துல என்ன பண்றாரு, அனுமார் சீத்தையை தேடி கண்டுபிடிக்கிறார். நாலா திசைகள்லையும் வானரப்படைகளை அனுப்புறாங்க. தெற்கு திசையில வரக்கூடிய இதுல அனுமார் தான் தலைவர் இல்லை, ஆனா சிறந்தவரா இருக்கிறார். அங்கதன் தலைமையில எல்லாரும் போறாங்க. அனுமார் போய் அந்த சீதா தேவி இருக்கிறத கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சொல்றார். அப்ப சீதைக்கு நிம்மதியை கொடுக்கிறார், ராமனுக்கு நிம்மதியை கொடுக்கிறார். தன்னுடைய தலைவனாகிய சுக்ரீவனை ராமனோட சேர்த்து வச்சு அவருக்கு நல்லது செய்யறார். அப்ப இந்த சுந்தரகாண்டம் முழுவதும் அனுமானுடைய சிறப்பு இருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொன்னா, தடைகளை நீக்கி ஒரு காரியத்தை சாதிப்பது எப்படின்னு காட்டுறது. அவர் கடல் கடந்து கடல்ல அப்படி தாவி போகும் பொழுது 3 தடைகள் அவருக்கு வருது. வர்ற தடையெல்லாம் அவர் சமாளிக்கிறார். அதுக்கு ஏத்த மாதிரி முதல்ல அந்த மைனாகங்கிற மலை இப்படி மேலே எழும்புது. அவர் சொன்னா, உன் நண்பன் தான்ப்பா, நீ பயப்படாத, கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போ அப்படிங்கிறது. உடனே அவர் சொல்ல, இல்ல இல்ல, நான் ராமகாரியமா போயிட்டு இருக்கேன், எனக்கு இப்ப ரெஸ்ட் தேவையில்லை, வேணும்னா காரியம் முடிஞ்சப்புறம் பாத்துக்கிறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நோ thanks.
வேண்டாம், நான் சொன்னதுக்கு நன்றி அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறார். அப்போ இந்த மாதிரி நண்பர்கள் வந்து நம்ம லட்சியத்திலேருந்து நம்மளை டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி ஏதாவது செய்வாங்க. அப்பவும் நம்ம மயங்கி போய் நம்ம ஃப்ரெண்டு சொல்றாளே நம்ம என்ன பண்றது அப்படின்னு ஒரு தாட்சணியம் பார்த்து போயிட்டு காரியத்தை விட்டுறக்கூடாது. இல்லடா கண்ணா இப்ப எனக்கு இது இருக்கு, நான் பாத்துக்கிறேன், அப்புறம் வரேன் அப்படின்ட்டு கிடுகிடுன்னு போயிடணுமா. அதை செஞ்சு காமிக்கிறாரு. அப்புறம் ஒரு அரக்கி வரா, அவள் வந்து வாயை திறக்கிறா, இவரும் உருவத்தை பெருசாக்குறாரு. அப்புறம் திடீர்னு சின்னதாக்கி டக்குன்னு வாய்க்குள்ள போயிட்டு வந்தார். ஏன்னா அந்த அரக்கி சொல்ல நீ வாய்க்குள்ள புகுந்துதான் போகணும், உன்னை நான் என்னை தாண்டி போக விட மாட்டேன் அப்படிங்கிற. அப்படி சிக்கல்கள் வரும். அது அதுக்கேற்ற மாதிரி அறிவினால சமாளிக்கிறார். மூன்றாவது ஒரு அரக்கி நிஜமாவே கொல்ல வரா, டெஸ்ட் வைக்கல, கொல்ல போறேங்கிறா. அவர் இவள் அந்த அரக்கியை கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறார். அப்போ தடைகளை எப்படி வெல்லுவதுன்னு காட்டி கொடுப்பது சுந்தரகாண்டம். அதனால அதை படிச்சா தடை வரணுங்கிறது முட்டாள்தனம். அது எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு நல்லதை செய்ய விடாம வரக்கூடிய ஒரு அறிவீனம். அதை சொல்லக்கூடாது. இது மாதிரி நிறைய பேர் பல பேர் சொல்லுவாங்க, வீட்டுல இந்த படம் வைக்கக்கூடாது அந்த படம் வைக்கக்கூடாதுன்பாங்க. நடராஜர் படம் வச்சா எல்லாம் ஆடி ஆடி அப்படியே போயிடுமா. அது மாதிரி பகவத்கீதை உபதேசம் பண்ற மாதிரி இருக்கிற குருஷேத்திர போர்க்களத்தில் உள்ளது அந்த படத்தை வச்சா அது இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அது எல்லாத்துலயும் நல்லது இருக்கு. அந்த நல்லதை பார்க்க தெரியாம இவர்களா வாழ்க்கையில உள்ள பற்றுதல்ல இப்படி பண்ண ஆயிடுமோ, அந்த மாதிரி கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டு மிகைப்படுத்துறாங்க கஷ்டத்தை. அதனால உங்களுக்கு இதை படிக்க கூடாதுன்னு சொன்னவங்க விவரம் தெரியாம சொல்லியிருக்காங்க. நல்லா படிங்க. இது படிச்சு வாழ்க்கை கஷ்டங்கள் நீங்கினவங்க நிறைய பேர். பார்க்க போனா முழு ராமாயணத்தை விட அதை இந்த ஒரு பகுதி சுந்தரகாண்டம் படிக்கிறதுங்கிறதே காலங்காலமா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம்ல அது ஒரு வழிபாட்டு முறையா வச்சிருக்காங்க. அதனால அதை படிச்சு நம்ம நினைச்சது நடக்கும், அதுதான் உண்மை. அதனால படிக்கணும், படிக்கலாம். சரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
அம்பா, இதுல நீங்க சொன்னதை நான் சொல்ல விரும்புறேன் அம்பா. எனக்கு சுந்தரகாண்டம் படிக்க சொன்னீங்க ஒரு டைம், நான் நிறைய தடவை படிச்சிருக்கேன். அதுவும் நம்ம சுவாமி புக்ல இருந்து, ராமாயண புக்ல இருந்து ரொம்ப ஈஸியா இருக்கு படிக்கிறதுக்கு. படிச்சு நல்ல ஒரு மனது உறுதி எனக்கு வந்து இப்போ இந்த வருஷம் நீங்க அயோத்தியா போனீங்கல்ல அம்பா, அப்ப நான் அந்த படிச்சதோட இதுதான் நினைக்கிறேன் நான்.
ம் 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 ஆமா. ம்
அதாலதான் ராமர் கூப்பிட்டாரு. அதனால
ம் நீங்களும் போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமா, நீங்க சொல்லிதான் அம்மா படிச்சேன்.
ஆமா.
அதனால
இப்ப அம்மா சொன்னதுல ஒரு பாயிண்ட் பாருங்க. சாதாரணமா சுந்தரகாண்டம் படிக்கிறதுங்கிறது வந்து அந்த சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு சம்ஸ்கிருதம் படிக்க வராதே, அப்புறம் அது புரியுமோ புரியாதா தெரியலையே, அப்புறம் ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சு அப்புறம் அர்த்தம் ஒரு தரம் படிக்கணும், இதெல்லாம் எப்படி பண்றது அப்படிங்கிற எதன் சுந்தரகாண்டம் நீ படிக்கணும், அவ்வளவுதான். ஸ்லோகமா படிக்காட்டா பரவாயில்ல. நம்ம பெரிய சுவாமிஜி ஸ்தாபகர் சுவாமிஜி ராமாயணம் எழுதியிருக்காங்க இல்லையா? ராமாயண மகாபாரதம் உங்களுக்கு கல்லூரியில கூட படிக்க வச்சிருக்கோம். அந்த ராமாயணத்துல சுந்தரகாண்டம் பகுதியை படிக்கிறேன்னாங்க. ரைட்டு, ஏதோ உங்களுக்கு அனுமாரம் நினைக்கணும். அனுமாரம் நினைச்சா அவர் எப்படி தடைகளை எல்லாம் தாண்டி சென்று வெற்றிகரமாக ராம சேவையை செய்து முடித்தாரோ அது மாதிரி வாழ்க்கையில நாமும் கஷ்டங்களை தாண்டுவோம். அதனால அப்ப இவங்க சுந்தரகாண்டத்தை அந்த உரைநடையில சுவாமி Chidbhavananda எழுதினதை படிச்சாங்க.
அப்ப அது அவருக்கு, அப்ப அது இன்னும் நமக்கு நல்லா இருக்கும், மனசை தொடுது இல்ல. ஒரு சம்ஸ்கிருத ஸ்லோகத்துல புரிஞ்சும் புரியாம இருக்கும். இது நல்லா மனசை தொடுது, அது நல்லா மனசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது, நல்ல நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ண முடியுது, அந்த காரியம் நிறைவேறுகிறது. மனசுக்கு எப்போ நம்பிக்கையும் தெளிவும் வருதோ அப்ப அது செயல்ல வெற்றிகரமா ஈடுபட முடியும். அதை வந்து சுந்தரகாண்டம் நமக்கு கொடுக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள அம்மா அவங்களுடைய அனுபவத்தை சொல்றாங்க. அதனால நாம வந்து சுந்தரகாண்டம் படிக்கணும். மூலத்திலே படிச்சா அதுவும் சிறப்பு இல்லையா? நல்ல ஒரு பெரியவர் எழுதின அந்த கதையை படிக்கும் பொழுதும் கூட நமக்கு, அதாவது உரைநடையில் அதை படிக்கும் பொழுதும் கூட அதே பலனை நமக்கு அது கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக வீரர் தான் அனுமார். அவர் வந்து வீரத்தோட இருக்கிறார், வீர ஆஞ்சநேயர். ஆனா அவரோட வீரம் வெறுமனை எதிரிகளை கொல்லக்கூடிய சாதாரண லௌகிக்க வீரம் இல்லை. இது வந்து அருளாற்றல், அருளாற்றல் நிறைந்த ஒரு வீரியம் நிறைந்த தெய்வம் அவர். அதனால ஆஞ்சநேயருடைய இதை படிக்கிறவங்க எல்லாருக்கும் கஷ்டங்கள் நீங்கி ஆஞ்சநேயரை நினைச்சாலே என்னென்ன கிடைக்குமா? புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதம் ஆஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அனுமாரை நினைச்சாலே உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? புத்தி நல்லறிவு, பலம் உடல் வலிமை, யசக புகழ், தைரியம் மன உறுதி அஞ்சாமை, யசோ தைரியம், நிர்பயத்துவம் அச்சமின்மை, அரோகதம், அரோகதம் ரோகம்னா நோய், அரோகதம்னா நோயின்மை ஆரோக்கியம், அரோகதம், வாக்பட்டுத்துவம், வாக்பட்டுத்துவம்னா சொல் வன்மை, சொல்லின் செல்வனவன், பேசியே தன்னுடைய நிலைமை அடுத்தவங்களுக்கு விளக்கி காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை உடையவர். அதனால வாக்பட்டுத்துவஞ்ச இதெல்லாம் உனக்கு ஹனுமாரை நினைக்கிற யாருக்கு கிடைக்கும்? ஹனுமாரை நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதனால மகாலட்சுமி ஹனுமாருடைய சிறப்பை சொல்லக்கூடிய இந்த சுந்தரகாண்டத்தை படிப்பது, அது மூல சம்ஸ்கிருதத்துல படிக்கிறது, அல்ல தமிழ்ல அழகா பெரியவங்க எழுதியிருந்தாங்கன்னா அந்த பகுதியை படிப்பது, அது நிச்சயம் நமக்கு நலன் செய்யும். எல்லோரும் செய்ய வேண்டிய ஒன்று. சரி, நல்ல கேள்வி, நல்ல ஒரு டிஸ்கஷன். இதோட இன்றைய செஷனை முடிச்சுப்போம். அம்மா யாரு?
அம்பா நானும் பதிவு பண்ணிக்கிறேன் அம்பா.
அம்மா
சுந்தரகாண்டம் படிச்சு நல்ல பலன் கிடைச்சதுல நானும் ஒருத்தி அம்பா. பதிவு பண்ணிக்கிறேன்.
அருணாமணியா?
ஆமா அம்பா, அருணாமணி அம்பா.
சரி சரி. ஆமா, என்னுடைய அனுபவம்னு அனுபவ பகிர்வா சொல்றாங்க அருணாமணி. சுந்தரகாண்டம் படிச்சு வாழ்க்கையில அவங்க விரும்பினதை அடைஞ்சதை சொல்றாங்க.
ஆமா அம்பா, ஆமா அம்பா.
இதுதான் காலங்காலமா பக்தர்கள் எல்லாருடைய, இந்துக்கள் எல்லாருடைய அனுபவமா இருக்கு. அதனால இது எல்லாரும் செய்யலாம், நிச்சயம் செய்ய வேண்டிய ஒன்று. சரி, சாந்தி நிலையம் யார் பாடுறாமா?
நான் பாடட்டுமாம்பா? நான் பாடட்டுமா?
கோமதியா? பாடுங்கம்மா.
சாந்தி நிலையமாம் சாரதாதேவி தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி
ஜெய்.
ரொம்ப சந்தோஷம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம் எல்லாருக்கும் நமஸ்காரம். சரி.